ஏட்டி பனிமலர், எங்கிட்டி போய் தொலைஞ்ச 3 நாளா?
மாமா எப்படி இருக்கீங்க மாமா? 3 நாள் ஆச்சு எங்க மாமாவை பார்த்து.
பனி பனி எதுக்குமா அழுத பனி? என்னாச்சுமா மாட்டுக்குட்டி?
மாமா ஒருத்தன் பால் கேட்டு வந்தான். பால் இப்போ இல்லைன்னு சொன்னேன். உடனே என்னை ஜெயில பிடிச்சி 3 நாளாக போட்டான். அப்புறமா அந்த nettavalli அவளுக்கு இவளுக்கெல்லாம் சேர்ந்து வாதாடி தூக்கிட்டு வந்துட்டாளுவ என்னைய. மாடு அங்கே தான் நிக்கி, நாளைக்கு தான் வருமா.
ஆமா, செண்பகத்தையும் லட்சுமியும் காணோம். நீ வெளிநாட்டுக்கு அவன் கூட ஓடிட்டேன்ல நினைச்சேன்.
வயசான காலத்தில் உமரை விட்டுட்டு நான் வெளிநாட்டுக்கு போவேன்னா இப்போ தான் nettavalli காதுக்கும் கண்ணுக்கும் மருந்து ஊட்டி விட்டா.
சரி சரி, கொஞ்ச நேரம் போய் ஓய்வெடு. நான் பால் கறந்துக்கிறேன். இன்னைக்கு பூரா வேலையை நான் பாத்துக்கிறேன். சாணியெல்லாம் நீ நைட்டு வந்து அள்ளு.
மாமோய் இன்னைக்கு சாணி அள்ளுறது பால் கறக்கிறது எல்லா வேலையும் நிறைய பார்த்துக்கணும். எனக்கு ரொம்ப அசதியாக இருக்குது. நாளைக்கு நல்ல வேலையும் பார்க்க சரிங்களா?
ஆ சரி, போ போ, போய் ஓய்வெடு.
பேதியில் போகிறானுவோ எப்படி பண்ணுதானுவோல. ஊரில் வேற பாலே கிடைக்கலையா. பால் கடையில் எங்கெல்லாமோ பால் இருக்குது. என்னமோ என் மேலே உனக்கு கடுப்பு. மாடை பிடிச்சிட்டு போயிட்டாதான் மனசே ஆற மாட்டேக்கு. மாடு நல்ல கொழு கொழுன்னு இருக்கும். அது மாட்டு மேலே கண்ணு வச்சிட்டோம்.
இன்ஸ்பெக்டரே வணக்கம். nettavalli வந்தால் அனல் பறக்கும்.
அவ மட்டும் பஞ்சு பேசுறா, நம்மளும் போய் பஞ்சு பேசிட்டு வருவோம். நான் தான் கீதா, நீ எனக்கு தாத்தா.
என்ன பேசுறீங்க? நான் உங்களுக்கு தாத்தாவா?
பஞ்சு டைலாக் சொன்னா அதை ரசிக்கணும், ஆராய்ச்சி பண்ணக்கூடாது.
சாவோடு மோது, நெட்டவள்ளியோடு மோதாதே.
வருவா வருவா கீதா, காத்துல பறப்பா உங்க ஆத்தா.
Hello
Hello hello hello hello hello hello, பேரை நான் சொல்லவா?
என்ன வேணும் இப்ப? எதுக்கு என்ன கலாய்ச்சிட்டு இருக்கீங்க?
சி கலாய்க்கல, பாட்டியை வெளியே எடுத்துட்டோம்ல, அதான் பெருமையாக வந்து நிற்கும்.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பாட்டி மாடு மேல உட்காந்து போன வீடியோ அந்த ஆள் வச்சிருந்தான். நான் தான் அதை வாங்கி பார்க்குற மாதிரி அதை நைஸா டெலீட் பண்ணி விட்டேன் தெரியுமா? உங்களுக்காக நான் உதவி பண்ண நீங்க என்னைய வந்து கிண்டல் அடிக்கீங்களா?
ஐயா இன்ஸ்பெக்டர் அப்படியா? அது தெரியாமல் கிண்டல் அடிச்சுட்டு கிடந்துட்டோமே. ஐயா சாரி சாரி சாரி.
ஐயோ அப்படியே அது தெரியாம நாங்கள் கிண்டல் அடிச்சிட்டோமே. சரி அப்ப நான் உங்களுக்கு ஒரு அழகான கவிதை சொல்லுறேன் கேளுங்க. உன் பெயர் மதி, உன் மூஞ்சில் எட்டு மிதி.
ஹலோ.
ஐயா இப்போ அந்த பாட்டு படித்த ஹலோ ஹலோ பாட்டு திருப்பியும் பாடணுமா?
ஏட்டி அவர் எவ்வளவு பெரிய உதவி பண்ணியிருக்காரு, அவரை போட்டு கிண்டல் அடிச்சுட்டு கிடக்கியோ?
அந்த வீடியோ எவிடன்ஸ் மட்டும் இருந்ததுன்னா பாட்டி நேரம் கம்பெனி இருக்கணும், புரிஞ்சுதா? பாவம் வயசானவங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ள வந்ததுலேருந்து என் மாடுக்கு தண்ணி காட்டணும், என் மாடுக்கு தண்ணி காட்டணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அவ்வளோ பாசமானவங்க எப்படி குடும்பப்படுத்தியிருப்பாங்க? அதனால தான் நான் அதை ஹெல்ப் பண்ணினேன், உங்களுக்காக இல்லை பாட்டிக்காக.
இன்ஸ்பெக்டர் ஐயா, நீங்க நல்ல மனசு எங்களுக்கு தெரியும். நாங்க சும்மா தான் நன்றி சொல்லிட்டு போக வந்தோம். இவளுக்கு மெண்டல் மாதிரி ஏதாவது பண்ணிட்டு கிடப்பாளுவோ.
ஆ சரி, எனக்கு நேராவது, நான் போறேன்.
அதுக்கு முன்னாடி நாங்கள் கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு. Until then bye from Geetha, bye.
பெரிய சன் மியூசிக் விஜய் நினப்பு போங்க.
அவர் வீடியோ வளைக்க போய் பாட்டி தப்பிச்சுட்டு ஈஸியா வெளியே கொண்டு வந்தாரு. இல்லைன்னு வச்சுக்கையா, நீ என்னத்தை தான் தலையில நின்று வாதாடினாலும் பாட்டி வந்திருக்காது.
நம்மளை புகழ்ந்துடக்கூடாத, உடனே ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சு ஏதாட்டும் சொல்லிடுறது.
எப்படிதான் இவங்க வீட்ல எல்லாம் வச்சு மேய்க்காங்களோப்பா. சரி, 10 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு படபடன்னு வருது. அதுலயும் அந்த நெட்டக்காவும் இந்த கவுன் போட்ட அக்காவும் எப்பா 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 வாயி இங்க இருந்து 10 ஊருக்கு நீளுது.
ஹலோ மதி.
யார் நீங்க? உங்களை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே.
என்னடா கண்ணா கோவமா? அத்தையால என்கேஜ்மெண்ட்டுக்கு வர முடியல. மாச கடைசி பத்தியா வேலை டைட்டா இருந்தது, பர்மிஷன் கூட என்னால் எடுக்க முடியல, அதான் வரல. கல்யாணத்துல வந்து கலக்கிறேன்.
அப்பா போயிட்டாரு. அப்பா கூட பிறந்த நீங்க அப்பா ஸ்தானத்துல இருந்து நின்று எல்லாம் பண்ண வேண்டாமா? வேலை வேலைன்னு போறீங்களே.
இங்க பாரு, எனக்கு நீ மகன் மாதிரிலாம் கிடையாது, மகனே தான். எனக்கு கல்யாணமும் ஆகலை, குழந்தை குட்டி எதுவுமே இல்லை. நான் உன்னை என் பிள்ளையா தான் நினச்சிருக்கேன். என்னுடைய பேங்க் பேலன்ஸ் அவ்வளவுமே எனக்கு எங்கள் அக்கா மாப்பிள்ளை காலத்துக்கு அப்புறம் எல்லாமே உனக்கு தான். என் மேலே நீ இப்படி கோவப்படுதிய?
அத்தை, பணத்தை பத்தி நான் பேசினேனா? நீ எனக்கு எவ்வளவோ பண்ணியிருக்க. நீ லோன் எடுத்து கொடுத்து தான் நான் படிச்சு முடிச்சு பெரிய ஆளாவே ஆயிருக்கேன். அதெல்லாம் நான் ஒண்ணுமே சொல்லவே இல்லை. ஏன் வரல? அதுதான் எனக்கு கஷ்டம்.
அதான் அத்தையால வர முடியலன்னு சொல்லுதம்லாப்பா, புரிஞ்சுக்க சரியா? கல்யாணத்துக்கு கண்டிப்பாக வந்துடுவேன். முன்ன நின்று நான் அதெல்லாம் நடத்துவேன். சரி, உன் வருங்கால மனைவி எப்படி இருக்கா?
அவளுக்கு என்ன, இன்னும் ஒரு வருஷம் படிப்பு இருக்கு MBBS முடிகிறதுக்கு. அதுக்கப்புறமா doctor.
Very good very good. சரி, நேராக உன்னை பார்க்கறதுக்காக ஸ்டேஷனே வந்துட்டேன். போயிட்டார் என்னப்பா?
சரித்த, இது எதுல வந்த? நான் ஜீப்ல கொண்டு விடட்டா?
நோ நோ நோ, எனக்காக எந்த இதையும் நீ மாற்றிக்க கூடாது. நீ உன் பர்சனல் யூஸ்க்கு ஜீப் எடுக்க மாட்டல்ல, நான் போயிடுவேன்.
அத்தை, ஆட்டோவாவது புக் பண்ணி தரவா?
அத்தைக்கு சுகர் இருக்குப்பா, நான் நடந்தே போயிடுவேன். அத்தை, நான் காலேஜ் போயிட்டு வரேன்.
சரிடி ராசாத்தி, அழகா இருக்கிய. ஏதோ ஒன்று குறையுத, பொட்டு ரொம்ப சின்னதா இருக்கு.
எப்பவும் இதுதான் அத்தை வைப்பேன்.
ஒரு நிமிஷம் இரு. இப்பதான் அழகா இருக்கு.
பாவம் அந்த பிள்ளை முதல்ல அழகா வந்தது, குரங்காக்கி விட்டான்.
அத்தை, நீங்கள் என் மேல ரொம்ப பாசமாக இருக்கீங்க. சாயந்தரம் உங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரேன்.
ஒன்றும் வேண்டாம் ராசாத்தி, நீ சந்தோஷமா இரு. உன் புருஷன்ட்ட பேசிட்டியா?
அவரை பற்றி பேசாதீங்க அத்தை, அவருக்கு என் மேலே அன்பே இல்லை. நீங்கள் தான் என்னை தேடி வந்தீங்க, அவர் வரவே இல்லை.
ஆமா ஆமா, அவன்கிட்ட பேசாத. சண்டை போடுங்க, வீட்டுக்குள்ளேயே சண்டை போட்டுருங்க. அம்மா வீட்டுக்கு ஓடிடாத சரியா? டைவர்ஸ்லாம் போயிடக்கூடாது.
இல்லை இல்லை, அந்த அளவுக்கு போக மாட்டேன். கொஞ்ச நாள் அவரை காய போட்டு எடுக்கணும்.
காயை போட்டு வறுத்து தின்று சரியாம போயிட்டா.
ஆ சரி அத்தை.
மகாலட்சுமி மாதிரி இருக்கா.
வடிவு, உனக்கே இது நியாயமா இல்லையா? ஏன் அந்த பிள்ளைய எப்படி குரங்கு மாதிரி ஆக்குத?
அதாவது பெருசு பாசத்தை காட்டணும். ஆனா அந்த பாசம் எப்படி இருக்கணும்? இந்த மாதிரி ஏதாவது சேட்டை பண்ணி வச்சிடணும். உண்மையிலே அழகான பொட்டு வச்சு விட்டா நல்லா தெரியவாளே. இந்த பொட்டை வச்சுட்டு போனா காலேஜில் அம்பட்டு பிள்ளைல மிரண்டுரும்.
உன் புத்தி இருக்கு பாரு, உன் மோர கணக்கா இருக்கு.
இவர் மோர ரொம்ப அழகா இருக்கு. போவாருமையா.
என்ன ஆரியா வெளியவே நிக்க?
மது இப்போ காலேஜ் போவாக்கா, அதான் அப்படி விட்ட பேச்சு கொடுக்கலான்னு நிற்கேன். என்ன நீங்களாம் அந்த பக்கம்?
அது ஒண்ணும் இல்லப்பா, எங்க nettavalli வக்கீலா வாதாடி ஒரு கேஸ்ல ஜெயிச்சு பன்னெண்டு பாட்டியை காப்பாத்திட்டா. அதான் கீதா தான் சொன்னா வடிவு பாட்டிக்கு போய் ஸ்வீட் கொடுத்துட்டு வருவோன்னு, அதான் கொடுக்க வந்தோம்.
nettavalli அக்கா நீங்க வக்கீலா?
அவ வக்கீலும் கிடையாது, வைக்கோலும் கிடையாது. அவ சும்மா டுபாக்கூரு. ஆனா ஜெயிச்சுட்டா. ஆமா.
ஓ அப்படியா, சரி சரி.
ஐ அண்ணி, அண்ணி வாங்க அண்ணி.
யாத்தட்டி தெரியாது பயங்கரமா வந்து நிக்கு. ஏட்டி மது காலேஜில் எதுவும் பேய் வேஷம் போட்டு ஆடுதியோ?
ஏன்க்கா அப்படி கேட்கீங்க?
ஏ அம்மா எத்தான் தட்டி போட்டு ஒரு தோசை சைஸுக்கு இருக்கம்மா.
ஐயோ நான் கண்ணாடி பார்க்கவே இல்லைக்கா, அத்தை தான் வச்சு விட்டாங்க.
யார் வடிவு பட்டியை வச்சு விட்டது? கண்ணாடி எடுத்து பாரு, பயங்கரமாக இருக்கு.
என்ன அண்ணி சொல்றீங்க?
எட்டியோட வேணுக்கிட்டே அசிங்கமாக்குறதுக்காக வச்சு விட்டுட்டி. முதல்ல பொட்டு அழி, இப்படியே காலேஜுக்கு போயிடாத, நாய் புறா துரத்திட போகுது.
அத்தை பாவம் என் மேல உள்ள பாசத்துல தான் வச்சாங்க. சரி தெரியாம பெருசா வச்சிருப்பாங்க, இருக்கட்டுமே.
இருக்கட்டும்மா, இப்படியே போனா அப்புறம் உன் காலேஜில் ஒன்றும் உள்ளே விட மாட்டாங்க. ஆமா, சுடுகாட்டுல போனா எந்திரிச்சு வந்த மாதிரி இருக்கட்டி.
ஏம்மா அத்தை அத்தன் மயங்கரால என்ன சொக்குப்பொடி போட்டிருந்த கலவி?
மதுமெண்டல் பொட்டு அழி.
மது ரொம்ப அசிங்கமா இருக்கு.
உங்ககிட்ட நான் பேசல.
ஆ இப்போதான் பார்க்கறதுக்கு லட்சணமாக இருக்க. சரி ஆரியா ட்ரா பண்ண தானே போகிற அவளை?
அண்ணி நான் அவர் கூடலாம் போக மாட்டேன், அவர் கூட நான் பேசவும் மாட்டேன். சும்மா சும்மா வந்து என் முன்னாடி அவர் நிக்க சொல்லாதீங்க. காலேஜ் போகும்போதெல்லாம் வந்து வந்து நிக்காரு, நான் தான் அவர் கூட போக மாட்டேனே.
ஏம்மா புருஷன் பொண்டாட்டி தான் சண்டைகள் வரதான் செய்யும். அதுக்கிட்ட மாசக்கணக்கா நாள் கணக்கா பேசாம இருக்க கூடாதுமா, உறவுல விரிசல் விழுந்துரும்.
பங்கஜாக்கா நான் போயிட்டாரேன்.
சாணி அடிச்சிட்டா. ஏக்கா உன் மூஞ்சில சாணி அடிச்சிட்டா. காலேஜ் போயிட்டு வரங்க, நீ வாயை பொத்துன்னு சொல்லாம சொல்லிட்டா.
சரி சின்ன பிள்ளை புருஷன் மேல கோவத்துல அப்படி சொல்லியிருப்பா.
புருஷன் மேலே சொன்ன மாதிரி தெரில, எனக்கு என்னமோ ஓமலை கடுப்பாய் சொன்ன மாதிரி தான்க்கா இருக்கு.
சரி போ, ரொம்ப தாளிக்காத.
ஆரியா நீ மனசுடைஞ்சு போயிடாத. உன் முகத்தை பார்க்கறதுக்கே ரொம்ப சங்கடமாக இருக்குது. மனசு நொந்து வெந்து வேதனையாக இருக்கும் இப்படிலாம் சொல்லும்போது. நீ பாவம் போல் வந்து சாவியை கொண்டுட்டு நிற்க, பைக்கில் கூட்டு போன்னு. ஆனால் அவள் பேசுதா, உன் மனசு ரொம்ப வேதனைப்படும்பா. பரவாயில்ல, மனசை தேத்திக்க.
ஐயோ அக்கா அவ்வளோ சீன்லாம் இல்லவே இல்லை, நான் பெருசாகவே எடுக்கல. வராமல் போனால் நல்லது தான். கூட கொஞ்ச நேரம் போய் ஒர்க் அவுட்டாவது பண்ணுவேன் ஜிம்மில். இது வெயிலில் அலையணும்னு நினச்சாலே கடுப்பாக தான் இருக்கு.
அசிங்கப்பட்டால் nettavalli.
சுந்தரி வாய மூடு.
சரிக்கா நீங்கள் அம்மாவை பாருங்க, நான் போயிட்டாரேன்.
ஜிம்மு ஜிம்முன்னு கடை, உன் பொண்டாட்டி கம்மு கம்முன்னு போறாப்போ.
எக்கடைக்கு போய் இந்த கிளவியை கூட்டுவாங்க.
ஏன்டி நம்ம எல்லாரும் போய் கொடுத்துட்டு வரோமே.
மதியோதோர் வாசல் மிதியாதே அப்படின்னு சொல்லியிருக்காவோ. அது என்ன இருந்தாலும் சண்டைக்கார கிழவினா வரமாட்டேன், நீங்கள் கூட்டுவாங்க.
ஓகே. மம்மி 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 ஏ குள்ள மம்மி செல்ல மம்மி கோணவாய் மம்மி. என்னட்டி காலையிலே வந்திருக்க? என் தோழிகள்லாம் வெளியே நிற்காங்க, கொஞ்சம் வெளியே வா. என்னட்டி பஞ்சாயத்தை கொண்டு வந்திருக்கியோ? பஞ்சாயத்துலாம் ஒண்ணும் இல்லை, நீ வா வெளியே.
வந்துட்டா. இந்த வடிவை ஏமாத்துற ஒரே ஆள் இவ தான். வடிவு வேற யார்கிட்டையும் ஏமாற மாட்டாள, இவட்ட தான் ஏமாந்துட்டு அடக்கா.
மம்மி காலையிலே குளிச்சோ, மூஞ்சி ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. ரொம்ப சாம்பிராணி போடாதப்போ, கண்டுபிடிச்சிட்டு.
என்னடி கும்பலா வந்திருக்கீங்க?
கிழவி இந்த ஸ்வீட் எடுத்துக்க.
என்னடி விஷயம்?
எங்க nettavalli வக்கீல வாதாடி ஜெயிச்சிட்டா, அதான் உனக்கு ஸ்வீட் கொண்டு வந்திருக்கோம். இந்த வயிறு எரிஞ்சு சாவு.
ஏட்டி என்ன ரொம்ப திமிரா பேசுற?
ஓ மம்மி, நீ முதல்ல ஸ்வீட் எடுடா.
ஏட்டி டவுசர் ஓவரா பேசுதா?
My sweet mummy, sweet எடுடி தங்கம்.
கொடுத்தாச்சுல, கிளம்புங்க.
அதாட்டு உங்கள் மேலே பாசத்துலலாம் நாங்கள் ஒன்றும் ஸ்வீட்டு கொண்டு வரல. இந்த நெட்டவள்ளியுடைய உங்களுக்கு வந்து தெரியணும், நெட்டவள்ளியுடைய மவுஸ் உங்களுக்கு தெரியணும். nettavalli நினச்சா என்னமும் செய்வா. வக்கீலா மாறுவா, டாக்டரா மாறுவா, போலீஸா மாறுவா, கலெக்டரை கூட மாறுவா.
ஒரு நாள் கைதியாகவும் மாறுவேன்.
சரி சரி மம்மி, டென்ஷன் ஆகாத. மம்மி எனக்கு ஒரு 5000 ரூபாய் வேணும் மம்மி, செலப்ரேஷன்லாம் இருக்கு.
நீங்க கொண்டாடுறதுக்கு நான் ஏன்டி கொடுக்கணும்?
தாய் இல்லாத பிள்ளைனா எனக்கு தாய் தகப்ப யாருமே கிடையாது. ஏதோ உடனே மம்மி மம்மின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்க. எனக்காக ஒரு 5000 கூட தர மாட்டியா? எவ்வளோ பெரிய கோடீஸ்வரி நீ.
சரி சரி தாரேன் போ.
எப்போ தருவா? உடனே கொடு.
கையில வச்சுக்கிட்டு இருக்கேன், உன் நம்பருக்கு போட்டு விடுதேன் போ.
மம்மினா மம்மி தான், தங்க மம்மி, செல்ல மம்மி, வைர மம்மி. போயிட்டா போயிட்டா. அதுல இருந்து ஒரே ஒரு ஸ்வீட் தான். ஏன்
மண்டே உடச்சு போடுவேன். ஒரு டப்பாலே 4 தான் இருக்கு, அதுல ஒன்று கேட்கியோ?
சரி சரி சரி, நீ போயிட்டா.
மம்மி மம்மின்னு அந்த கிழவியை ஏமாத்தி கோமாளி ஆக்கி காசை புடுங்கி படா படுத்ததுன்னா நீ.
ஏடி மம்மி மம்மின்னு கூப்பிடுறது மனசார தண்டி கூப்பிடுறது. எனக்கு என்னமோ அது மம்மின்னு கூப்பிட ரொம்ப பிடிச்சிருக்கு. உண்மையில எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். காசு அதெல்லாம் பணக்காரி தானே, அதுக்கு ஒரு மகா இருந்தால் செய்யாத, அதே மாதிரி தான் செய்கிறேன். மற்றபடி அது ரொம்ப கெட்டதாக பண்ணதில்ல, அது எனக்கு பிடிக்காது. அந்த பிள்ளை மண்டையில் பெரிய எவ்வளோ பெரிய பொட்டு வச்சு விட்ருக்குன்னு தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்கும் பத்தியா? அதனால நான் நல்லா பிடிச்சி ஏசி விட்ருவேன். மற்றபடி எனக்கு அது பிடிக்கும். ஆமாம், கொஞ்சம் குடத்த மாதிரி நல்லா தான் இருக்கும்.
ஆ, அம்மா பொண்ணு உறவு அப்ப இருக்குன்னு சொல்லுதியே மனசுக்குள்ள.
ஆமாம் ஆமாம், எனக்கு ஒரு ஓரத்தில் இருக்க தான் செய்யுது. கிழவிக்கும் அதே மாதிரி இருக்க. அதனால தானே யார் கேட்டாலும் கொடுக்காத துட்டை எனக்கு கொடுக்கு.
சரி சரி, கீதா காட்டுல மழை தான்.
சரி, ரொம்ப கண்ணு வைக்காத. நம்ம எல்லாத்துக்கும் தானே சேர்த்து துட்டு கேட்டிருக்கேன்.
பெரிய கோட்டெல்லாம் பார்த்து இந்த 5000 ரூபாயும் காலி பண்ணிடணும்.
மண்டையை உடச்சு விடுவேன். பெரிய கோட்டெல்லாம் ஒன்றும் வேண்டாம், காசு அவளே வச்சுக்கிட்டோம். நான் எங்க வீட்டுல சாப்பாடு செஞ்சு போடுறத நேரத்தை சொன்னோம்னாட்டி.
ஆமாம் ஆமாம், மறந்துட்டேன். சரி.
ஆளுக்கு 1000 ரூபா. பங்குசுக்கு 1000, நெட்டவள்ளிக்கு 1000, சுந்தரிக்கு 1000, எனக்கு 1000, இளிச்சக்காக்கு 1000.